திருப்பூர்ல ரிதன்யா அப்படிங்கிற இந்த ஒரு பொண்ணு, புது பொண்ணு, கல்யாணம் ஆயிட்டு ஒரு 72 நாள் தான் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு இறந்த ஒரு விஷயமும் அவங்க வெளியிட்ட அந்த ஆடியோவும் கேட்கும்போது இதெல்லாம் கேட்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் அதை கேட்டாங்கன்னா கருகி அப்படி அழுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான கோரமான ஒரு சம்பவம் தான். ஸோ இந்த விஷயத்தின் மூலமா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, என்னால வந்து வாழ பிடிக்கல எனக்கு, இதுக்கப்புறம் வந்து நான் வாழ்ந்து புண்ணியம் கிடையாது, அப்ப நான் உங்களை கஷ்டப்படுத்துறேன்ப்பா, என்ன சாரிப்பா, என்ன I'm சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வேர்டு, உங்களை நான் கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல, பட் நான் இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கணும். இப்போ அவங்க இறந்துட்டாங்க, அவங்க பொண்ணு இறந்துட்டாங்க, ரிதன்யா இப்போ உயிரோட இல்லை. அண்ணாதுரையான அவங்க அப்பா இப்போ கதறிக்கிட்டே வந்து ஒரு ஒரு மீடியாஸ்க்கு முன்னாடியும் இந்த மாதிரி என் பிள்ளைக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழறாரு, கதறாரு. இவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் உயிரோடு இருக்கும் வரைக்கும் ரிதன்யாவை மறக்க முடியுமா? இதெல்லாம் ஒரு கஷ்டம் கிடையாதா ரிதன்யா அவங்களுக்கு அப்படின்னு அவங்க இருந்திருந்தா கேட்டிருக்கலாம். பட் ரிதன்யா மாதிரி இருக்கிற நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு இந்த லைஃப் பிடிக்கல, இல்லை என்னை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல சிக்கல்ல இருப்போம். பட் சொல்யூஷன் சாகிறது கிடையாது. அது மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைச்சேன். Because நீங்க இந்த மீடியாஸ்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல எல்லாத்துலயுமே இந்த வீடியோவை பத்தி கன்ஃபார்மா பார்த்துருப்பீங்க. பட் இது வந்து ஒரு ஒரு ஹார்ட் டச்சிங்கா எனக்கெல்லாம் ரொம்ப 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 பயங்கர ஃபீலிங்கா இருந்தது அதை பார்க்கும்போது. இது வந்து நம்மளோட லைஃப். இப்போ நீங்க இல்லைங்கிற ஒரு இம்பாக்ட் உங்களோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிற உங்களுடைய புருஷனுக்கோ இல்லை உங்க மாமியாருக்கோ உங்க மாமனாருக்கோ யாருக்குமே தெரியாது. உங்களை பெத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி வயசாயிடுச்சு அவங்களுக்கு, இன்னும் வந்து எவ்வளவு காலம் இருப்பாங்கன்னு தெரியாது. பட் அந்த ஒரு ஒரு நிமிஷமும் பொண்ணை நினைச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் அதுவும் இந்த ஆடியோ இருக்கு, தூங்க முடியாது. இதெல்லாம் யோசிங்களேன். அவங்க அப்பாவை அவங்க அம்மாவை நினைச்சு பாருங்களேன், அவங்களோட ஸ்டேட் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். சத்தியமா நம்மளால வந்து டைஜஸ்டே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு அப்படின்னா எப்படி இருக்கு? பதறதுல மனசு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பதறதுல, இவங்களுக்கு இப்ப யாருன்னே தெரியாது ரிதன்யா. நம்மளாம் எங்கேயோ எங்கேயோ இருக்கோம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கவங்க எங்கேயோ இருப்பீங்க. ரிதன்யா வந்து வேற ஒரு ஊரு, திருப்பூர்ல இருக்காங்க, அவங்க இறந்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய மோஸ்ட்லி தெரியுதுல்ல, நம்ம சீரியல்ஸ்ல பாக்குறோம். நிறைய பேர் வீட்டுல வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பேசும்போது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. இது வந்து சால்வபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு அந்த விஷயம் எனக்கு சொல்ல தெரியல. ஒரே ஒரு விஷயம், சாகாதீங்க தயவு செஞ்சு. யாருமே சூசைட் அட்டம்லாம் பண்ணாதீங்க. உங்களால இம்பாக்ட் ஆகுறது பல பேராவும் இருப்பாங்க. பிடிக்கலையா? எனக்கு ரிதன்யாவோட மேட்டரை பார்க்கும்போது இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ டௌரி 300 சவரனு கோடி கணக்குல லட்சத்துல அப்படின்னு சொல்லி கொட்டி அரைச்சிருக்காங்க. இது எல்லாமே யாருக்காக கொடுத்தாங்க ரிதன்யா? அவங்களுக்காக தானே, அந்த பொண்ணுக்காக தானே கொடுத்துருந்தாங்க. எனக்கு பிடிக்கல அந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டா எங்கேயாச்சும் இப்ப அம்மா அப்பாவுக்கும் கஷ்டம் வேண்டாம், பட் நான் எங்கேயோ போறேன், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு யாரை பத்தி யோசிக்காம எங்கேயாவது போயிருக்கலாம். அவங்க ஜாலியா இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போயிருக்கலாம். போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு ஹாஸ்டல்ஸ் இருக்கு, சென்னை கோயம்புத்தூர்னு எவ்வளவு முக்கியமான இடங்கள் நிறைய இருக்கு. படிச்சிருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கலாம். இல்ல படிக்கவே இல்லை, எனக்கு சுத்தமா படிப்பே ஏறல அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கான வேலைகள் நிறைய இருக்கு. ஏதாவது ஒரு வேலை பார்த்து ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல இருந்து இருக்கிற பணத்தை வச்சுட்டு ஜம்முன்னு இருந்திருக்கலாம்.
செத்து யாருக்கு புண்ணியம்? யாருக்குமே இல்லாம ரொம்ப கஷ்டமா கோழைத்தனமான ஒரு முடிவு தான். அவங்க அதையும் சொல்லியிருக்காங்க, கோழைத்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு என்ன திட்டினாலும் பரவாயில்ல, என்னால் லைஃப்பை லீட் பண்ண முடியாதுன்னு. பட் சேம் திங் நான் இன்னொன்னும் சொல்றேன், அந்த சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு அதை தவிர ஒரு ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கறத அவங்க மைண்ட் ஏத்துக்கவே முடியாது. அது வந்து இருக்கும் அப்படிங்கறத அவங்களும் நம்பியிருக்க மாட்டாங்க. நம்மளால நெக்ஸ்ட் இருக்க முடியுமான்றதும் தெரியலன்ற மாதிரி அவங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எல்லாமே ஓகே தான். ஒரு கஷ்டம்னு வரும்போது தோணும் தான். பட் அது எல்லாத்தையுமே பீட் பண்ணி ஒரு half an hour 1 hour தயவு செஞ்சு உட்கார்ந்து யோசிச்சு நம்ம இறந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அம்மா அப்பா பாவம் அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கணும். இல்லை இது இப்படியாவது ஒரு வே எடுத்துக்கணும். தைரியமா இருக்கணும். எல்லாருமே முதல்ல சொல்றது தைரியமா இருக்கணும். செம்ம ஸ்ட்ராங்கா இருங்க. பிடிக்கலையா எல்லாரையும் விட்டு ஜாலியா போயிடுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். சாகிறதுக்கு அது எவ்வளவோ பெட்டர் இல்ல. ப்ளீஸ். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க ரிதன்யாவுடைய இந்த முடிவை பத்தி? அவங்க மாமியார், மாமனார், அவங்களுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பகலெல்லாம் மாமியார் டார்ச்சர், ராத்திரி ஆனா ஹஸ்பண்ட் பிசிக்கலா டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமை தான். கேட்கும் போது அவ்வளவு கஷ்டமா இருக்குதான். பட் இறந்ததுனால சொல்யூஷன் கிடைக்கல. அதை தான் நான் திரும்பவும் இன்சிஸ்ட் பண்ண விரும்புறேன். அதனால அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க தானே. அந்த பொண்ணுடைய மனநிலையும் கரெக்டு தான். அந்த ஸ்டேட்ல அவங்க எடுத்த ஒரு முடிவினுடைய விபரீதம் பாத்தீங்களா இப்ப எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல நான் பணம் வச்சிருக்கேன், இந்த இடத்துல நகை இருக்கு, இந்த இடத்துல சாவி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒண்ணு ஒண்ணும் அவங்க அப்பாவுக்கு இண்டிகேட் பண்றாங்க. ஒரு வாட்ஸ்அப்ல ஆடியோ மெசேஜா போடுறாங்க. அதை கேட்கும் போது அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும். அவங்க அழும் போதெல்லாம் சீரியஸா எனக்கு அதை நான் அவங்களோட ஆடியோ கேட்கும் போது எனக்கே லிட்டரலா அழுக வந்துருச்சு. அவ்வளோ சோகமா இருந்துச்சு. திரும்பவும் இப்படி யாரும் முடிவு எடுக்காதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்க ஃபேமிலியில யாருக்காவது இந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க டிப்ரெஷனா இருந்தாங்கன்னா ப்ளீஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்போ யாருக்காவது ஒரு மாற்றம் கொடுக்கட்டும் இந்த video. Okay, thank you so much for வாட்சிங் this video. Bye.